எப்பவுமே நினைச்சுப்பேன், அண்ணாமலையானே என்போலும் தீனரை இன்புறக் காத்து நீ என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா.
ஓம் நமச்சிவாய போற்றி. நான் கொடுத்துறேன் என்கிட்ட. திவ்யா,
நீங்க அங்கேயே நில்லுங்க.
நான் எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். திவ்யா நீ போ திவ்யா, வீடியோ போகுதா? திவ்யா எதுக்கு? ஓகேவா? முகிலா இங்கே பாரு. திவ்யா பார்த்து போ. திவ்யா பார்த்து, வலிக்கு விடும், பொறுமையாகவே போ, ஒன்றும் பண்ணாது போ. கொடு. யாரையும் பிடிக்க முடியாது, கொஞ்சம் நீ தான் பேலன்ஸ் பண்ணணும். பேலன்ஸ் பண்ணணும், பொறுமையாக போ, ஒன்றும் பண்ணாது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத்தால் வாழ்க. ஓம் திவ்யா பார்த்து ஓரமாக போ. ஏன் இந்த பக்கம் போகிற? பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. அது பார்த்து வா.
இந்த தண்ணிக்கே பயப்படுறியா? அங்க போகாத.
முகிலா, நாங்கள் ஆழம் ரொம்ப அதிகம். முகே, ஆழம் ரொம்ப அதிகம்.
சூப்பர். எதிரொலிக்குது.
அந்த குச்சி வச்சு சரி.
ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday Mugilan.
Happy birthday to you Mugilan advance.
அவன் பாரு தேங்க்ஸும் பண்ணிட்டான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி.
நம்ம வீட்டுக்கு போகணும், கூட்டிட்டு போவோமா? இல்ல வீட்டுக்கு முகிலன் மழை வருகிறான்.
என்னது? ஆமாம், என்ன ஃபிட் ஆயிடுச்சு காலுக்கா?
ரொம்ப தூரம் நடக்க முடியாது.
இப்படி
அம்மா, என்ன இவ்வளவு குறைக்காத நீங்க படுத்தின்னு வரீங்க?
வெயிட் வெயிட் ஓபன் பண்ண தண்ணி வாட்டர் பாட்டில் லீக் ஆகுதுன்னு பாரு.
இருப்பா, இந்த இந்த சங்கு கேட்டார.
சங்கு அங்கே இல்லை, சைடில் தான் இருக்குது. இல்லை இல்லை, சங்கு உள்ளே இருக்கு பாருங்க, சைடில் இருக்கு பாருங்க.
சைட்ல இருக்கு.
ஆ, இந்த இதில் தான் இருக்கு லட்டு. தண்ணியை தான் இப்படி தூக்கிட்டு போறீங்களா?
வாங்க, நான் லட்டு சாப்பிட்டு போங்க.
சாப்பிடு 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 சாப்பிடு. நீங்க இப்பதான் நினைச்சேன், எப்படி நீங்க கிராஸ் பண்ணி போறீங்கன்னு தெரியல. ஆனா மின்னுக்கு மின்னுக்கு பாத்துக்கிட்டு இருக்குமே.
நாங்கள் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்குவோம். அவங்கள
அதான் அதான் அதான்.
பாட்டி 40 வயசுங்களா உங்களுக்கு? 40 வயசுங்களா?
எங்களுக்கா உங்களுக்கு 60 வயசு.
ஆ, 60 ஆச்சுங்களா? பரவாயில்ல. வணக்கண்ணே.
சார் நமச்சிவாய்.
நமச்சிவாய.
கார்த்தி.
ம்.
அகத்திய சித்தர் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.
அகத்திய சித்தரை வா வா. ம் ம் ம்.
இப்படி இருக்கிறப்ப பெரிய விஷயம் உணர்ந்துட்டாரு.
ஏங்க
ஒன்றும் இல்லை.
எல்லா விஷயம் உணர்ந்துட்டாரு. வந்திருக்கிறது யாருன்னு உணரல. அதாவது முன்னாடி இருக்க உருவம் ஆனா பொண்ணான்னு பாத்துறாங்க.
நீங்கள் போங்க அக்கா. இந்த அப்படி இப்படி
என்ன ஹனுமார் போட்டுடுங்க.
நமச்சிவாய். நான் போடுறேன்.
ஹனுமார் ஏன்னா புடிப்பாங்க. நேனா எனக்கு ஹனுமாருக்கு.
போய் வாங்கிக்கிறது. என்னாச்சு?
ம், அப்படிதான் தேய்ச்சி தாண்டா சாப்பிடணும். இந்தா, என்னண்ணா?
இல்லை, அப்படின்னா ஒரு தேவை எங்களுக்கு.
போதுமா? சரிங்க.
ஏ வந்துடுறா டேய்.
எடுத்துறவா உங்களுக்கு?
எதுண்ணா?
டப்பா.
ஆ, எடுக்கணுங்கண்ணா.
சரி,
எடுப்பீங்களாண்ணா?
எடுத்துறேன் எடுத்துறேன்.
பார்த்து. அம்மா சைடில் நில்லுப்பா.
நான் ஒன்றும் பண்ணலண்ணா. ஓம் நம சிவாய. ஸ்ரீராம்.
இந்தா முகி, இந்த இதை கொடுத்துருவோம்.
இதா?
ஐயோ கையை பிடிச்சிட போகுதுப்பா. ஐயோ வருதுப்பா.
ஏய்.
தடா.
போங்க அத்தை, எனக்கு அது விடுங்க அத்தை. எனக்கு அது விடுங்க. கைங்கள் என்ன அப்பா, ஆமை கூட போகும், ஆமை கூட ஜெயிச்சிருங்க.
எது?
ராம ராஜி
என்னை ஆமை கூட ஜெயிச்சிருமோ.
ராம கூட ஜெயிச்சிருவோம். இன்னொரு வாட்டி போலாமா? இன்னும் ரெண்டு வாட்டி போயா?
ஏய் இதுவே இன்னும் போய் முடிக்கலடா.
வந்துருச்சே.
இல்ல இன்னும் போகணும்.
பரவாயில்ல. அம்மா, உனக்கு பிடிச்ச தவாசி.
வாந்து.
ராஜ்யத்தை. ஏய் வணக்கம் தம்பி. ஐ தம்பி, தம்பி, ஐ தம்பி.
ம், பா.
வருது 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 கூட.
நிக்குதுமா, குரங்கு நிக்கிறது. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
Thanks சொல்ல மாட்டேன் எங்க அப்பாக்கு. பாருங்கம்மா வழி விடுது.
அப்படியா அப்படியா?
நேனா வழி விடுதுன்னா அவ்வளோ மரியாதை. வழி
எங்க என்னோட
காலி ஆயிடுச்சுன்னா என்கிட்ட குத்துற இந்த வாட்டர் கேனா தண்ணி ஊத்திக்கிறேன்.
இறங்குற மேல பார்த்தாலும்
பையில கையிலேயே வச்சுக்கணும்.
ஒருத்தர் உள்ள
அது லொடுக்குன்னு கையில இருக்கிறத பிடிக்கணும், ஓடி போச்சு.
கூல் ட்ரிங்க்ஸ் பாருங்க.
புடிச்சா
சின்ன பாட்டில் கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில்.
என்ன பச்சு? நேத்து கலக்கணுமே அது. மிளகா பஜ்ஜி ஒண்ணு சாப்பிட்றியாடா?
இல்ல இல்ல, நீ சமோசா மட்டும் சொல்லு.
தர வாங்கிக்கோ.
அது அப்படிதான் இருக்கு, அப்புறம் பார்த்துலாம்.
ஆ
ஏங்க
ஈஸ்வரா சாமியை பார்த்துட்டு இறங்கும் இறங்கிட்டேன்னா
இங்க சொல்லுடா. இறங்கும் போது இதே தான் இறங்கணும். நாளைக்கு காலைல இறங்குமா?
அது போதும். ரயில்ல தாண்டா சூப்பரா இருந்தது.
இன்னும் உனக்கு தான் வரல.
பெருமாக்கு பெருமாக்கு
சம்சாமா
நான் அந்த வெள்ளிங்கிரி ட்ரிப் மட்டும் மறக்கவே மாட்டேன்.
உக்காந்துடா, ஏன்டா சுத்திக்கினே இருக்கிற? அப்ப
ட்ரெயினை விட்டு இறங்கி நேராக டியூட்டி போகிறேன்.
குரங்கு.
நைட்டெல்லாம் விடிய விடிய.
கூடாது, வாயில வச்சு போற விசரம். கவி கவிக்கு.
இந்த வந்துட்டேன்.
இல்ல இல்ல, மறைச்சிக்கிட்டேன்.
ஏன் பாட்டிக்கு குச்சி இல்லைங்களா?
இருக்கு கொஞ்சம் ஃப்ரீயா நடக்கலாம்.
சரி சரி. தாத்தாவுக்கு எத்தனை வயசு? 50ங்களா?
78.
அப்பா அப்படிங்களா?
71.
சரி, உங்களுக்கு?
71. எனக்கு 62.
சரி சரி. 78 மாதிரி தெரியலீங்களே, இவ்வளோ சூப்பராக இருக்கீங்க.
72.
72, 71, பரவாயில்ல. ஸ்போர்ட்ஸுங்களா?
ம்.
ஆ, அதான் தெரியுது பார்த்தா.
போலீஸ் இல்லை.
ஓ அப்படிங்களா? இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க.
ஆமாம்.
சரி சரி, சந்தோஷம்.
அது ஒருத்தர் பாருங்க.
ஆ, அவரும் போலீஸுங்களா?
ஆமாம்.
எங்கே, என்ன ஊரில்?
ஆவடி.
ஆவடி. ஆ ஓகே, சென்னை. ஆ சரி சரி. பார்த்தேன், 3 இதில் நிற்கும். ஆ வாங்க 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 சாமி.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன். அது என்ன ஒரு இது மாதிரி.
நந்தியா?
நந்தி செஞ்ச மாதிரியா?
ம், மாடு மாதிரி இருக்கும், நந்தி சேஜா மாதிரியே இருக்கும்.
ம்.
ஓகே. ம், வா, அப்புறமா எடுத்துக்கோ. வா அங்கே சரி. ம், அங்கே போய் நில்லு.
போய் உட்காந்து அப்படி இறங்கணும். ஃபர்ஸ்ட் டைம் தான் எங்களுக்கு தெரியும்.
ஆ.
முக்கியங்க.
வா கொடைக்கானல் போகணுமா? கொடைக்கானல் பார்த்துட்டு நம்ம இப்போ கிளம்பும்போது பகல் கிளம்பிட்டா சமயபுரம் பார்த்துருக்கலாம், திருச்சி பார்த்துருக்கலாம், எல்லா கோயிலும் பார்த்துருக்கலாம்.
என்ன
கொஞ்சம் வெயிலில் கிளம்பிட்டோம்.
என்ன கல் குடிச்சது
என்ன பண்ணலாம்?
ஏதோ தொட்டா சிங்கிங்க. மலை மேல நிறைய தொட்டாச்சி நீங்க இருக்கு நேனா.
ம்,
மலை மேல நிறைய தொட்டாச்சி நீங்க இருக்கு.
நம்ம கார்லேயே போகலாம், 4 பேர் என்ன சொல்கிறேன், டிரைவர் போட்டு 3 பேர்
என்ன பண்ணலாம்?
புடிச்சிட்டு போயிடா.
போகலாம். 3 பேர் போகலாம், 4 பேர் போக முடியும். எங்களுக்கு 2 பேர் போகலாம், 300 ரூபா போடலாம். அவ்வளோதான். டிரைவர்
ஏய்.
மண்டபம் நான் செலவு பண்ணிட வாடான்னு சொன்னால் அவன்கிட்ட வந்து என்ன அப்படின்னு?
எத்தனை மணிக்குள்ள போகணும்னு நினைக்கிறேன். இது
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத்தாள் வாழ்க.
பாலை முடிச்சு ரோடு ஓடிச்சு.
பொறுமையா முகே, கல்லில் டப்புன்னு வைக்காத, நிதானமாக வை.
அம்மா அப்படியே கட்டிருந்தான் அப்படின்னு ஏதோ ஒரு மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியும்.
என்ன கலர் திருடன்?
அவன் தவிட்டா அவன் போய் போகிறான். அதனால இந்த ஆள் இருக்க மாட்டாங்க.
கொடைக்கானல கட்டியது பாருங்க.
கொடைக்கானல் திருக்கை கொண்டு போய் திருக்கை கொண்டு குரங்கு இருக்குல்ல, அதை வச்சு
டிக் டிக், யார் அது? என்ன வேண்டும்?
திருக்கை கொண்டு போய் குரங்கு இருக்குல்ல.
வெங்காயம் வேண்டுமா? வெங்காயம் இல்லை, தக்காளி தான் இருக்கிறது. ஆமா, கொஞ்சம் நல்லா இருக்குல்ல?
ஓம் நமச்சிவாயா. ஏறுறது ஈஸி தானே திவ்யா? இறங்குறது தானே கஷ்டம். அதான் சொன்னேன்.
சோழன் அங்க போகும்போது சும்மா போல.